கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளை கொடுத்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பைபிளில் ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். எனக்கு பிரியமான இயேசு செய்த அற்புதத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளில் வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. இது பழைய ஏற்பாட்டுடைய சட்டங்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அந்த சட்டத்தை ஆண்டவர் மாற்றினார். எப்படின்னா, ஆண்டவர் ஓய்வு நாளில் ஒரு சூம்பின கையுடையவன், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பத்தாம் வசனம் வீதமாய் சொல்கிறது. ஒரு சூம்பின கையுடையவன் வந்து ஆண்டவரே என்னை சுகமாக்கு அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு ஆண்டவர் வந்து தொட்டு சுகமாக்குறாரு. அப்போது அங்கே இருந்தவங்க, பழைய ஏற்பாட்டில் இருந்தவங்க சதுசேயரும் பரிசேயரும் வேத பாரகங்களாம் இவங்களாம் பார்த்துட்டு, ஆண்டவரே நீங்கள் வந்து இந்த ஓய்வு நாளில் இந்த சூம்பின கைவனை சூம்பி கை உடைய மனுஷனை தொட்டு சுகமாக்கலாமா? இன்னைக்கு அந்த சதுசேயரும் பரிசேயரும் பேசிக்கொண்டு ஓய்வு நாளில் சுகமாக்க உங்களுக்கு அதிகாரம் உண்டா அப்படின்ட்டு இயேசுவை நோக்கி சொல்கிறாங்க. அதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு வச ஒரு உதாரணத்தை சொல்கிறார், ஒரு கதையை சொல்கிறாரு. ஒரு ஆடு இருக்குது, ஒரு ஆட்டை வளர்க்குறான். அந்த ஆடு போகிற பாதையில் ஒரு குழியில் விழுந்துடுச்சுன்னா அந்த ஆட்டை தூக்கி விட மாட்டீங்களா? அப்போது இந்த ஆட்டை பார்க்கிலும் மனுஷன் எவ்வளோ விசேஷமானவன் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவர் அங்கே ஒரு கதை சொல்கிறாரு. அதான் சொல்கிறார், அந்த ஓய்வு நாளில் ஆண்டவர் சுகமாக்கினார். ஆண்டவருக்கு ஓய்வு நாளில் மனுஷனை சுகமாக்க, அவனை குணமாக்க தான் ஆண்டவர் பிரியப்படுகிறார். பிரியமானவர்களே பாருங்கள், ஆண்டவருடைய இரக்கம் பெரிய காரியம். மனுஷருக்கு அப்படி தான், இது செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, நீ இப்படி தான் வாழணும், அப்படி தான் சட்டம் போட்டு இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவனுக்கு வியாதியாக இருக்கானா அவனுக்கு மருந்து கொடுங்க, அவன் சுகவீனமாக இருக்கானா அவனுக்கு சுகத்தை கொடுங்க ஆண்டவர் சொல்கிறாரு. அந்த சூம்பின கையுடையவனை சுகப்படுத்தினார். ஆட்டை பார்க்கிலும் மனுஷன் எவ்வளோ விசேஷமானவங்க. ஆண்டவர் இரக்கமில்லை, அந்த ஓய்வு நாளை கூட பார்க்கல, மனுஷனை தான் பார்த்தாரு, அவனை சுகமாக்கினார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை தொட்டு சுகமாக்குவார், பயப்படாதே. கர்த்தருக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். கர்த்தர் தொட்டு சுகமாக்கும். ஓய்வு நாளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.